நிறைய விளையாட்டுகள் வருது. இப்போ ஒலிம்பிக்ல கபடி சேர்க்க போதா டுவெண்ட்டி சிக்ஸ்ல சொல்றாங்க. இவங்க தயாராகிட்டாங்களா ஒலி ஒலிம்பிக்ல விளையாட்டு பிளேயரை செலக்ட் பண்ணி? இல்லை எத்தனை கபடி வீரர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, எந்தெந்த பகுதியை சார்ந்த விளையாட்டு வீரர்கள் நல்ல தரமாக விளையாடக்கூடிய விளையாட்டு வீரர்களை இவங்க கண்டறிஞ்சு அவங்கள ஊக்கப்படுத்தி அல்லது சர்வதேச அளவில் இல்லை தேசிய அளவில் விளையாட்டு வீரர்களை உருவாக்குறாங்களா? பெரும்பாலும் வந்து நீ கிரிக்கெட்ல பார்த்தீங்கன்னா பார்ப்பனர் தான் அதிகமாக இருப்பாங்க. ஆனால் வேர்ல்டு கப் எடுத்த அந்த ரெண்டு பேரும் பாருங்க, இந்த அம்மா என்ன சமூகம் நமக்கு தெரியாது, எம்பிசின்னு சொல்றாங்க. ஆனால் அந்த டோனியோ அல்லது கபில் தேவோ ரெண்டு பேரும் ட்ரைபு. விளையாட்டை வந்து விளையாட்டாவே பார்க்கணும். அதுல சூது இருக்கக்கூடாது, அதுல மோசடி இருக்கக்கூடாது, அதுல அரசியல் இருக்கக்கூடாது, அதுல ஏமாத்துறது வேண்டியப்பட்டவங்களை மட்டும் உள்ள சேர்க்கிற செல்வாக்கு இருக்கக்கூடாது. விளையாட்டு விளையாட்டுக்கு விளையாட்டுக்கான தகுதியான நபர்களை மட்டும் தான், நல்ல தரமான விளையாட்டுகளை மட்டும் தான் அதில் சேர்த்து விளையாடணும். அப்படி கிரிக்கெட்ல நடக்குதான்னு கண்டிப்பாக கண்டிப்பாக கிடையவே கிடையாது.
இங்கே கபடி பார்த்தீங்கன்னா கண்ணகி நகரை சார்ந்த கார்த்திகான்றவங்களாம் வந்து அங்கீகாரம் பெற்று தானே இப்போ இருக்காங்க.
ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் ஸ்பாட்ல வந்து பார்த்து இங்க இண்டஸ்ட்ரி கபடி கிரவுண்டு கட்டுறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அவங்க எது மூலியமா கட்டுறாங்க? தாட்கோ மூலியமாக ஃபண்ட் எடுத்து கட்டுறாங்க. எங்க பணத்தை எடுத்து தான் நீங்க சாலை போடுறேன்றீங்க, எங்க பணத்தை தான் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுறேன்றீங்க, எங்க பணத்தை தான் சத்துணவு போடுறேன்னு சொல்றீங்க, எங்க பணத்தை தான் மற்ற மற்ற வேலைகள்லாம் கவனம் செலுத்துறீங்க. கேட்டா ரோட்ல தலித்துகள் போகுது இல்லையான்னு கேக்குறீங்க.
தாட்கோ ப பணத்தை வந்து எந்த மாதிரி செலவு பண்ணணும்ன்றீங்க?
நீங்க தாழ்த்தப்பட்ட மக்களை தாண்டி வேற யாரும் பங்கேற்கிற எந்த பொது திட்டத்திலையும் தாட்கோ பணத்தை போடவே கூடாது. அது பெரிய அஃபென்ஸ். அது வந்து தீண்டாமை வன்கொடுமை தடுப்பு சட்ட பிரகாரம் முதலமைச்சர் மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கலாம்.
இது எப்படி இருக்குன்னா, இப்போ இந்த சிந்தனை வந்து ரொம்ப குறு குறுகிய இருக்கிற மாதிரி இருக்கே. மற்றவங்க யாருமே வந்து அந்த அந்த பணத்தை வச்சு
எப்படி புரியாது? ஆமா, அது எங்களுக்காக ஒதுக்குற பணம் இல்லை, என் பணம், என் தட்டில் இருக்கிற சோறத்தை நீங்க யார் எடுத்து சாப்பிட்றதுக்கு?
துணை முதலமைச்சர் அவர்கள் மேலே எப்படி குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, அவர் மேலே சட்டம் பாயணும்ன்றீங்க?
இதுல போய் நம்ம எப்படி இந்த பணத்தை எடுத்து அது பொது திட்டத்துக்கு போடலாமா வானாவான்றத அவரு மற்ற அமைச்சர்கிட்ட கண்டிப்பா கேட்டுருக்கணும். கேட்கலன்னு சொன்னா கண்டிப்பா நாங்க விடுதலை சிறுத்தை சார்பா அவர் மேல நடவடிக்கை எடுப்போம்.
FIRE TAMILAN நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இருக்கவர் விசிகேவின் மாவட்ட செயலாளர் சேட்பட்டு இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ உங்கள் விசிகே கட்சி வந்து தொடர்ந்து பிஜேபி வந்து தாக்கி தான் பேசுகிறீங்க, அவங்க கண்ட்ரோலில் இருக்குது இந்த கிரிக்கெட் இதெல்லாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பெண்கள் அணி வந்து கிரிக்கெட் வேர்ல்டு கப்பில் வந்து ஜெ ஜெயிச்சிருக்காங்க. நீங்கள் இப்போ வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா கபில் தேவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் வந்து வெற்றி பெற்றார், தோனி ரெண்டாயிரத்தி பதினொன்று, இப்போ பார்த்தீங்கன்னா ஹெர்மன் பிரீத் கவுர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இப்போ நிகழ்காலத்தில் வந்து தொடர்ந்து வெற்றி தானே அடைகிறாங்க. நீங்கள் ஆனால் இன்னொரு பக்கம் என்னென்னா பிஜேபி வந்து கண்ட்ரோல் பண்ணுதுன்ற மாதிரி சொன்னீங்க, இது எப்படி சார்?
முதலில் ஹர்மன் பிரீத் கவுருக்கு என்னுடைய சார்பாகவும் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாகவும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொதுவாக இந்தியாவில் இந்தியாவில் நிகழ்கிற அனைத்து நிகழ்வுகளும் எப்படி நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். நாம் வந்து நாங்கள் வந்து பிஜேபியை தாக்கலை. பிஜேபி கிட்ட இருக்கிற குறைகளை, அவர்கள் செய்கிற தவறுகளை சுட்டி காட்டுறோம். பொதுவாக எங்களுக்கு ஒரு சிந்தனை உண்டு, நாங்கள் யாருடைய குறையும் ஊனப்படுத்த மாட்டோம், சுட்டி தான் காட்டுவோம். அதை முறைப்படுத்திக்கணும், அதை திருத்திக்கணும், அதை ஒழுங்குபடுத்திக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு விஷயத்த சொல்லுவோம். இப்போ நீங்கள் இப்போ அந்த கௌரு வின் பண்ணி கொண்டு வந்துக்கிற கப்பு, கபில் தேவ் கொண்டு எண்பத்தி மூணில் கொண்டு வந்த கப்பும் சரி, வேர்ல்டு கப்பும் சரி, இல்லை டோனி லெவன்த்தில் கொண்டு வந்த வேர்ல்டு கப்பும் சரி, இந்த கிரிக்கெட்டில் பொதுவாக ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, கிரிக்கெட் சூதாட்டம்னு ஒன்று இருக்குது. அதனால் பாதிக்கப்பட்டு நிறைய பேர் சிறைக்கு போகிறது, அவருடைய சொத்துக்களை பறிமுதல் பண்ணுறது, இதெல்லாம் இருக்குது. சரி, கிரிக்கெட்டை மட்டும் இந்த நாட்டில் இவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதுக்கு என்ன காரணம், முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு என்ன காரணம், ஏன் இதுமாதிரி செய்கிறாங்க அப்படின்னா? அப்போ மற்ற விளையாட்டுக்கெல்லாம் இங்கே சரியாக விளையாடலையா? தொடர்ந்து எத்தனையோ முறை இருபது முப்பது முறை வந்து வேர்ல்டு கப்பு ஹாக்கியில் எடுத்துன்னு வந்துக்கிறாங்க. அப்போல்லாம் இவங்களுக்கு இங்கே இவ்வளோ பெரிய மரியாதை, இவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறதே இல்லையே, செய்கிறதே இல்லையே. கிரிக்கெட்டு விளையாட்டு அதை அங்கீகரிக்கிற. இப்போ கிரிக்கெட்டு வின் பண்ண அந்த வேர்ல்டு கப்பு நாற்பது கோடி ரூபாய் முதல் பரிசு, இரண்டாம் பரிசு இரு இருபது கோடி ரூபாய். இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுவரையிலும் நூற்றி இருபது கோடி ரூபாய் கிட்ட பணம் வந்து பரிமாறப்பட்டிருக்கிறது, அந்த விளையாட்டுக்காக செலவு செய்யப்பட்டிருக்குதுன்னு. இப்போ ஐசிசின்னு ஒரு நிறுவனம் இருக்குது. அந்த நிறுவனம் அங்கே என்ன பண்ணுது, எவ்வளோ பெரிய அதில் மோசடி நடக்குது, எவ்வளோ பெரிய ஊழல் நடக்குது, எவ்வளோ ஏமாற்றுகள் நடக்குது, இதெல்லாம் வந்து இங்கே பெரிய அளவில் இருக்குது. அது மோடி அரசு தான் அது காரணம் அப்படின்னு நம்ம முழுக்க முழுக்க அவங்களையும் சொல்ல முடியாது. ஆனால் அந்த விளையாட்டுத்துறை சம்மந்தமாக பெரிய ஸ்டேடியம் கட்டினாங்க டெல்லியில், திடீர்னு இடிஞ்சு ஊந்துது. அது உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியாது. இந்த ஆண்டுக்கு முன்னே போன ஆட்சி காலத்தில் அவங்க நடந்தது, அதை அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. ஒரு பெரிய ஸ்டேடியமே இடிஞ்சு கீழே விழுந்து எத்தனையோ ஆயிரம் கோடி ரூபாயில் கட்டப்பட்ட ஸ்டேடியம் இடிஞ்சு விழுது. சரி, இங்கே விளையாடுற விளையாட்டு எல்லா விளையாட்டுக்கும் கம்ஃபர்டபுளான ஒரு ஸ்போர்ட்ஸு பிளேஸ் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்ணகி நகரில் வந்து கார்த்திகான்னு ஒரு மாணவி, பன்னெண்டாவது படிக்கிற மாணவி, அவங்க வந்து வேர்ல்டு ஏசியன்ஸ் கப்பில் போயிட்டு கோல்டு அடிச்சுன்னு வந்தாங்க. இப்போ அவங்கள எத்தனை பேர் பாராட்டிறாங்க, அரசு பாராட்டுச்சு. மோடி அரசு என்ன பண்ணாங்க அவங்களுக்கு? ஒன்றுமே. தமிழக அரசே அவங்கள கூப்பிட்டு எல்லா ஸ்போர்ட்ஸையும் பாராட்டுற மாதிரி ஃபார்மாலிட்டிஸ்க்கு இவ்வளோ வந்து ஃபார்மேட் இருக்குது, நாங்கள் இந்த ஸ்கேலுக்கு மீறி பணம் கொடுக்கக்கூடாது, இருந்தாலும் பத்து லட்சம் அதிகமாக கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க விளையாட்டை ஊக்க விளையாட்டுக்காக ஒதுக்குற பணத்தில் வந்து எதனா செய்கிறாங்களா? இல்லையே. எவ்வளோ பணம் ஒதுக்கப்படு விளையாட்டுக்காக ஒதுக்கப்படுது, இந்தந்த விளையாட்டுக்கு இவ்வளோன்னு ஒதுக்கப்படுது. கபடி வந்து இப்போ தமிழ்நாட்டில் எத்தனை கபடி கிரவுண்ட் இருக்குது, மைதானம் இருக்குது, இல்லை எத்தனை கபடி வீரர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, எந்தெந்த பகுதியை சார்ந்த விளையாட்டு வீ- நல்ல தரமாக விளையாடக்கூடிய விளையாட்டு வீரர்களை இவங்க கண்டறிஞ்சு அவங்கள ஊக்கப்படுத்தி அல்லது சர்வதேச அளவில் இல்லை தேசிய அளவில் விளையாட்டு வீரர்களை உருவாக்குறாங்களா?
அவங்களுக்கு அகாடமி வச்சுக்கிறாங்களா? எஸ்டிடிஏன்னு ஒன்று வச்சுக்கிறாங்க. அதில் எத்தனை ஸ்போர்ட்ஸ் மேன், எத்தனை ஸ்போர்ட்ஸ் வந்து விளையாடுறாங்க? நிறைய விளையாட்டுகள் வருது. இப்போ ஒலிம்பிக்கில் கபடி சேர்க்க போகிறதா டுவெண்ட்டி சிக்ஸில் சொல்கிறாங்க. இவங்க தயாராகிட்டாங்களா? ஒலி ஒலிம்பிக்கில் விளையாடுற பிளேயரை செலக்ட் பண்ணி ரெடி பண்ணிட்டாங்களா? இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது. ஏன் பண்ணல?
ஒருவேளை இது வந்து மக்கள் வந்து எந்த விளையாட்டில் பார்வையாக இருக்காங்களோ அந்த பா அந்த விளையாட்டு மட்டும்தான் அங்கீகாரம் பெறுதோ?
பார்வை இல்லை, கவர்ச்சி தான். பார்வை என்பது, பார்வையாளர் என்பது வேறு, கவர்ச்சி என்பது வேறு. சாதாரணமாக எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். எந்த விளையாட்டு விளையாடாலும் பார்ப்போம். வே கில்லி தாண்டில் விளையாடினா கூட, கில்லி வச்சு அடித்து தாண்டி விளையாடினா கூட நம்ம பார்ப்போம். அந்த கல் வச்சு குரங்கு போய் விளையாடினா கூட பார்ப்போம். ஆனால் ஒரு விளையாட்டு மேலே இருக்கிற கவர்ச்சி தான். அப்போ அந்த விளையாட்டை விளையாடக்கூடிய நபர்கள், அந்த விளையாட்டு இப்போ நீ வந்து பெரும்பாலும் வந்து நீ கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா பார்ப்பனர் தான் அதிகமாக இருப்பாங்க. பார்ப்பனர் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் வேர்ல்டு கப் எடுத்த அந்த ரெண்டு பேரும் பாருங்கள், இந்த அம்மா என்ன சமூகம் நமக்கு தெரியாது, எம்பிசின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த டோனியோ அல்லது கபில் தேவோ ரெண்டு பேரும் ட்ரைபு. அவங்க வந்து மலைவாழ் சமூகத்திலேருந்து வந்த, ஒடுக்கப்பட்ட சமூகத்திலேருந்து வந்த இளைஞர்கள். அன்றைக்கு எண்பத்தி மூணில் அவர் கப்பு வேர்ல்டு கப் எடுத்து கொடுத்தாரு, இந்தியாவுடைய பெருமையை காமிச்சார். ரெண்டாவது மு மூணாவது முறை வந்து வெஸ்ட் இண்டீஸ் அந்த கப்பை அடிச்சிருந்தா அவங்களுக்கு அந்த கப்பு சொந்தம். ரெண்டு முறை அவங்க ரெண்டு வின் பண்ணுறாங்க, மூணாவது முறை நம்ம அந்த கப்பை அடிச்சு இங்கே எடுத்துன்னு வரோம். அதே மாதிரி டோனியும் அந்த மாதிரி தான் அந்த மாதிரி கொண்டு வந்தாப்புல. ஆனால் கிரிக்கெட்டில் பொறுத்தவரையிலும் நம்ம போன்ற சமூகத்தை சார்ந்த அல்லது பிற்படுத்தப்பட்ட இல்லை ஒடுக்கப்பட்ட சமூகத்திலேருந்து இளைஞர்கள், அதில் மாணவர்கள் அந்த கிரிக்கெட்டுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அது மேலே ஒரு மோகத்தை உருவாக்கிட்டாங்க. அதை கிரிக்கெட்டு கவர்ச்சியை தாண்டி மோகம் ஆயிடுச்சு. கிரிக்கெட் விளையாடுறவங்க மேலே வந்து பெரிய இம்ப்ரெஷனை கொண்டு வந்து அவனமும் பெரிய புத்திசாலி மாதிரி பெரிய படிப்பாளி மாதிரி காட்டுறாங்க. ஆனால் நல்ல தரமாக விளையாடுறாங்க, அது வேறு விஷயம். விளையாட்டை வந்து விளையாட்டாகவே பார்க்கணும். அதில் சூது இருக்கக்கூடாது, அதில் மோசடி இருக்கக்கூடாது, அதில் அரசியல் இருக்கக்கூடாது, அதில் ஏமாத்துறது வேண்டியப்பட்டவங்களை மட்டும் உள்ளே சேர்க்கிற செல்வாக்கு இருக்கக்கூடாது. விளையாட்டு விளையாட்டுக்கு விளையாட்டுக்கான தகுதியான நபர்களை மட்டும்தான், நல்ல தரமான விளையாட்டுகளை மட்டும்தான் அதில் சேர்த்து விளையாட வைக்கணும். அப்படி கிரிக்கெட்டில் நடக்குதான்னு கண்டிப்பாக கண்டிப்பாக கிடையவே கிடையாது.
ஓகே, கிரிக்கெட் ஒரு பக்கம் இருக்கு, நீங்கள் சொல்கிறது பார்ப்போம். இங்கே கபடி பார்த்தீங்கன்னா கண்ணகி நகரை சார்ந்த கார்த்திகான்றவங்களாம் வந்து அங்கீகாரம் பெற்று தானே இப்போ இருக்காங்க.
ஆமாம், என்ன அங்கீகாரம் பண்ணிட்டாங்க பெருசாக அவங்க அங்கீகாரம் பண்ணிட்டாங்கன்றீங்க?
அரசாங்கம்லாம் வந்து அவங்கள
அரசு வந்து அவங்கள கூப்பிட்டு இருபத்தஞ்சி லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்குது. இருபத்தஞ்சி லட்ச ரூபா போதுமானதா? ஒரு தேசிய, அதாவது ஏசியன்ஸ் லெவலில் போயிட்டு ஒரு ஒரு கப்பு அடிச்சுன்னு வர, ஒரு கோல்டு அடிச்சுன்னு வரங்கிற ஒரு ம கபடி பிளேயரு, அவன் தமிழ்நாட்டை சேர்ந்த பிளேயரு. குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற கபடி வந்து தமிழர்கள் விளையாட்டு விளையாட்டு, தமிழர்கள் உருவாக்கிய விளையாட்டு, தமிழர்களுடைய பண்பாடு கலாச்சாரம் அவருடைய வரலாற்றோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு விளையாட்டு. ஏன்னா எல்லா வகையிலையும் க அவன் தமிழர்களுடைய இருக்கிற எல்லா நிலையிலையுமே விளையாட்டு, வழிபாடு தலங்கள், இப்படி க ஒரு ஒரு உணவு முறை எல்லா இதுங்களையும் வந்து விளையாட்டு என்பது கபடி அவனுடைய பாரம்பரிய விளையாட்டு. அந்த விளையாட்டில் ஒரு பொண்ணு இன்றைக்கி தங்கத்தை போய் ஏ ஒம்பது வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் ஒரு ஒரு பொண்ணு வந்து அந்த இந்தியன் டீமில் போய் சேர்ந்து இப்போ ஏசியன்ஸ் போய் கப் அடிச்சு இது கப் அடிச்சு கோல்டு வந்துச்சாங்க. ஒரு ஒரே நீங்கள் இப்போ வந்து சமீபத்தில் செஸ் விளையாடின பையனுக்கு அஞ்சு கோடி ரூபாய் கொடுக்குறீங்க. எது அடிப்படையில் அந்த அஞ்சு கோடி ரூபாய் கொடுக்குறீங்க? செஸ்ஸுன்னு அவ்வளோ பெரிய விளையாட்டா? அவன் உட்காந்தத்துல சும்மானா மைண்டை இது பண்ணி நான் காயை நவுத்தி விட்டு போகிறான், அதுக்கு அஞ்சு கோடி ரூபாய் பணம் கொடுக்குறீங்க. சரி கொடுங்க, அது நம்ம வானான்னு சொல்ல வரல. அந்த விளையாட்டை மதிக்கிற மாதிரி இதுக்கு முன்னே இன்னொரு பொண்ணு கேரன் போர்டில் போய் வேர்ல்டு ரெண்டு வேர்ல்டு கப் அடிச்சு ரஷ்யாவில் போய் அடிச்சு வந்துச்சு அந்த பொண்ணு, வேர்ல்டு சாம்பியன்ஸு. அந்த பொண்ணு காசே கொடுக்கல. நாம் அதுக்கப்புறம் பேசின பிறகு தான் அவங்களுக்கு கொடு இந்த மாதிரி யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில் எல்லாரும் எழுதி கற்றுன பிறகு தான் அந்த பொண்ணை கூப்பிட்டு அதே மாதிரி தான் ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் ஏதோ பணம் கொடுத்தாங்க. பெருசாக கொடுக்கவே இல்லை. என்னன்றா அந்த பொண்ணு ஒரு இஸ்லாமியர், ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பொண்ணு, அந்த பொண்ணுக்கும் அப்படி தான் கொடுக்குறாங்க. இப்போ க கண்ணகி நகரில் இருக்கிற கார்த்திகாவுக்கும் அப்படி தான். நாங்கள் பார்த்தோன்னே அடுத்த நாள் இருபத்தாறாம் தேதி இரவு அங்கே வின் பண்ணுறாங்க, இருபத்தாறாம் தேதி இந்தியாவுக்கு வராங்க. இருபத்தி ஏழாம் தேதி நானும் எங்களுடைய விடுதலை சிறுத்தை கட்சியுடைய இளைஞர் தேய்ச்சி பாசனுடைய மாநில செயலர் அண்ணன் சங்கத்தமிழனும் நாங்கள் ரெண்டு பேரும் போய் அந்த பொண்ணை நேரடியாக பார்த்து அதுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி அவங்க வீட்டுக்கே போனோம். நேரடியாக மொத மொதல் அவங்க வீட்டுக்கு போந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சியிலே நாங்கள் தான் ஃபஸ்ட்டு போனோம். நாங்கள் போன பிறகு தான் எங்களுக்கு பின்னாடி தான் மற்ற அரசியல் கட்சியில் அங்கே போனாங்க. போய் அந்த பொண்ணு நேரடியாக அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க அம்மாவை பார்த்து பேசி, அவங்க தங்கச்சியை பார்த்து, அவருடைய கோச் ராஜை பார்த்து பேசிட்டு, ஒரு அண்ணன் வந்து என்ன பண்ணார், சங்கத்தமிழன் உடனே ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் எடுத்து அதை செக்காக போட்டு அந்த மா மாணவிகிட்ட கொடுத்தாரு, கார்த்திகா கிட்ட கொடுத்தாரு. கொடுத்துட்டு கோச்சுக்கு நான் உங்களுக்கு நல்லது பண்ணுறாங்க, மற்ற விஷயம் எது வந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் தலைவர்கிட்ட பேசிக்கிறோம், ஒரு நாள் தலைவர் வந்து பாருங்கண்ணா. அதுவே அடுத்த நாளே தலைவர்கிட்ட எடுத்துகிட்டு வந்து கோச்சுக்கு பத்தாயிரரூபா, அந்த கண்ணகி நகர் கார்த்திகாவுக்கு வந்து ஐம்பதாயிரரூபா பணம் கொடுத்தோம். கொடுத்து அவங்கள ஊக்கப்படுத்தி வச்சோம். எங்கள் சக்திக்கு உட்பட்டு என்ன பண்ண முடியுமோ நாங்கள் அதை பண்ணுறோம். இப்போ அடுத்த நாள் இப்போ சமீபத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் ஸ்பாட்டில் வந்து பார்த்து இங்கே இண்டஸ்ட்ரி கபடியுடைய இண்டஸ்ட்ரி கிரவுண்டு கட்டுறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அவங்க எது மூலியமாக கட்டுறாங்க? tahdco மூலியமாகிற ஃபண்ட் எடுத்து கட்டுறாங்க. இது ஏன் tahdco மூலியமாக கட்டணும்? கபடி என்ன வெறும் தாழ்த்தப்பட்ட மக்கள் விளையாடுற விளையாட்டா கபடி? இல்லை தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட விளையாட்டா கபடி? இல்லையே. கபடி பொதுவான விளையாட்டு, எல்லா விளையாட்டும் வீர எல்லா தரப்புலையும் விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு. நீங்கள் எங்கள் ஃபண்ட் எடுத்து அதில் போடுறீங்க? விளையாட்டு ஸ்போர்ட்ஸ்க்குன்னு ஒரு ஃபண்டு ஒதுக்கி வருஷம் வருஷம் ஒதுக்குறீங்களே, இல்லை அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை ஒதுக்குறீங்களே, அந்த ஸ்போர்ட்ஸுங்கிற பணத்தை எடுத்து எடுத்து பொதுவாக ஸ்டேடியம் கட்டுங்க, விளையாட்டு மைதானத்தை கட்டுங்க, இன்டர்நேஷ்னல் லெவலில் கட்டுங்க. யார் உங்களை வானான்னு சொல்லு? எங்கள் பணத்தை எடுத்து தான் நீங்கள் சாலை போடுறேன்றீங்க, எங்கள் பணத்தை எடுத்து தான் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுறேன்றீங்க, எங்கள் பணத்தை எடுத்து தான் சத்துணவு போடுறேன்னு சொல்கிறீங்க, எங்கள் பணத்தை எடுத்து தான் மற்ற மற்ற வேலைகள்லாம் கவனம் செலுத்துறீங்க. கேட்டால் ரோடு போட்டுக்கிறோமே, ரோட்டில் தலித்துகள் போகுது இல்லையான்னு கேட்குறீங்க. அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிக்கிறேன்னு கேட்டால் ஏன் எங்கள் பணத்தை எடுத்து அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுங்க, அடுக்குமாடி குடியிருப்பு தலித்துகள் இல்லையான்னு கேட்குறீங்க. இது என்ன நியாயம்? எங்களுக்காக ஒதுக்குற பணத்தில் நீங்கள் எங்களுக்காக ஒரு ஒரு செலவும் செய்யறதில்லை. ஆனால் வருஷத்துக்கு நூறு கோடி ரூபாய் இரநூறு கோடி ரூபாய் திருப்பி அனுப்புறீங்க.
சொல்கிறது பார்த்தா அப்போ tahdco ப பணத்தை வந்து எந்த மாதிரி செ செலவு பண்ணணுன்றீங்க?
அது முழுக்க முழுக்க தாட்கோவில் ஒதுக்குற பணம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, குறிப்பாக ஆயுதோட மக்கள், பழங்குடியின மக்களுக்காக, அவருடைய பொருளாதார வளர்ச்சிக்காக மட்டும்தான் அதை பயன்படுத்தணும். நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து கல்வி கொடுக்குறத இல்லை வந்து ம மற்ற மற்ற விஷயங்களை கொடுக்குறதெல்லாம் சொல்லக்கூடாது. அவர் பொருளாதாரத்தில் எந்த அளவுக்கு அவர் உயர்த்தி வெளியே கொண்டு வர முடியும், தொழில் ரீதியாகவோ அல்லது அவர் சம்பந்தமான வியாபார வியாபார ரீதியாகவோ அல்லது அவர் குடியிருக்கிற குடியிருப்பு வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்துவதை மட்டும் பண்ணோம். நீங்கள் தாழ்த்தப்பட்ட மக்களை தாண்டி வேறு யாரும் பங்கேற்கிற எந்த பொது திட்டத்திலையும் தாட்கோ பணத்தை போடவே கூடாது. அது பெரிய அஃபென்ஸு. அது வந்து தீண்டாமை வன்கொடுமை தடுப்பு சட்டம் பிரகாரம் முதலமைச்சர் மேலே கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கலாம், நடவடிக்கை எடுக்கணும். இந்த பணத்தை தவறாக பயன்படுத்த
இது இப்போ நீங்கள் இப்போ சொல்கிறது எப்படி இருக்குன்னா, இப்போ இந்த சிந்தனை வந்து ரொம்ப குறு குறுகிய இருக்கிற மாதிரி இருக்கே. மற்றவங்க யாருமே வந்து அந்த அந்த பணத்தை வச்சு
எப்படி புரியாது? ஆமாம், அது எங்களுக்காக ஒதுக்குற பணம் இல்லை. என் பணம், என் தட்டில் இருக்கிற சோறத்தை நீங்கள் யார் எடுத்து சாப்பிட்றதுக்கு? எனக்கு போட்டுறாங்க, ஒரு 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 தட்டில் எனக்கு சாப்பாடு போட்டு கொடுக்குறாங்க. நான் தட்டில் சாப்பாடு வச்சு சாப்பிட்டுக்கிறேன். என் சாப்பாடை வந்து அள்ளுற நீ, ஏன் சாப்பாடு எப்படி வாரி சாப்பிடுவேன்? இப்போ சா சாப்பாடை வா தப்பு இல்லையா? அது இன்னொருத்தன் தட்டில் இருந்து சாப்பாடு சாப்பிட்ற வெக்கமா இல்லை உனக்கு? தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஒதுக்கப்படுகிற தாட்கோ பணத்திலிருந்து எடுத்து நீ உதயநிதி ஸ்டாலின் அந்த பணத்தில் அதை செலவு செய்வாரேனால் உதயநிதி ஸ்டாலின் மீது தீண்டாமை வன்கொடுமை தட்டு தடுப்பு சட்டம் பிரகாரம் அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். இது என்னுடைய நேரடியான குற்றச்சாட்டு.
சார் நீங்கள் என்ன இப்படி கூட்டணியில இருந்து எப்படி குற்றச்சாட்டு வைக்கிறீங்களே, உதயநிதி துணை முதலமைச்சர் அவர்கள் மேலே எப்படி குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, அவர் மேலே சட்டம் பாயணும்ன்றீங்க, இது அவர் தெரிஞ்சுதான் பண்றாருன்றீங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஒவ்வொரு ஆட்சி காலத்திலையும் குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஒதுக்கப்படுகிற பணத்தில், தாழ்த்தப்பட்ட மக்கள் வாழ்கிற வாழ் இடங்களில், தாழ்த்தப்பட்ட மக்கள் நடமாடுற இடங்களில் தொடர்ந்து தாக்கப்படுது, தொடர்ந்து அவருடைய பணத்தை அபகரிக்கப்படுது, அவருடைய குடிசைகள் கொளுத்தப்படுது, அவருடைய பொருளை சூறையாடப்படுது, அவர்களை படுகொலை செய்யப்படுது. இப்படி தமிழ்நாடு முழுக்க நடந்து வந்து இது வந்து ம இப்போ நடக்கிற திராவிட மாடல் ஆட்சி மட்டும் விதிவிலக்கு இல்லை. ஒருவேளை உதயநிதி போன்ற புதியதாய் முதல் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றுகிற, அமைச்சராய் பொறுப்பேற்றுகிற நபர்கள் இவர்கள் அதை பற்றி தெரியாமனா இருந்திருக்கலாம். யாராவது தவறுதலாக அவர் அதிகாரிகளுடைய தவறுதலான ஆலோசனைப்படி அவர் நேராக அந்த இடத்துக்கு வந்து அதை பார்வையிட்டிருக்கலாம். ஆனால் அதை பேசுவதற்கு, அதை சொல்வதற்கு குறைஞ்சபட்சம் அதை என்னன்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு உதய உதயநிதி போன்ற துணை முதலமைச்சர்கள் கண்டிப்பாக மற்றவங்ககிட்ட கேட்டிருக்கணும், கேட்கணும், இது சரியா தப்பா, இதில் போய் நம்ம எப்படி இந்த பணத்தை எடுத்து அது பொது பொது திட்டத்துக்கு போடலாமா வானாவான்றத அவர் மற்ற அமைச்சர்கிட்ட கண்டிப்பாக கேட்டுருக்கணும். கேட்கலன்னு சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் விடுதலை சிறுத்தை சார்பாக அவர் மேலே நடவடிக்கை எடுப்போம்.
இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி கருத்துக்கள் சொன்னதுக்கு மிக்க நன்றி சார்.
ஜெய்பீம்.